மாணவர்களே வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு மூன்று இயற்கணிதம் பயிற்சி மூன்று புள்ளி ஒன்றில் உள்ள நாலாவது சம்மை பார்ப்போம். விரிவாக்குகளை நமக்கு ஒரு நான்கு சம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு சம்மாக பார்ப்போம். ஐந்து எக்ஸ் பிராக்கெட் இரண்டு ஒய் மைனஸ் மூன்று. இப்போ இதை நாம் என்ன பண்ணணும், விரிவாக்கம் எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு வெளியே ஐந்து எக்ஸ் இருக்குது. இதை கொண்டு போய் நம்ம இப்போ பெருக்க போகிறோம். இப்போ நம்பர்ஸை நம்பர்ஸோட பெருக்கணும், லெட்டர்ஸை லெட்டரோட. சரியாப்பா? இப்போ பாருங்கள், ஐந்து இரண்டையும் பெருக்கலாம், ஐரெண்டா பத்து. இப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. ஒத்த உறுப்புகள் இருந்துச்சுன்னா நாம் என்ன பண்ணுவோம், அதை அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்கு விதிகளை பயன்படுத்தி என்ன பண்ணுவோம், அடுக்க கூட்டுவோம். இங்கே வெவ்வேறு உறுப்புகள் இருக்குது. அப்போ நான் எக்ஸையும் ஒய்யும் பெருக்கினா எக்ஸ் ஒய், பத்து எக்ஸ் ஒய். இங்கே கழித்தல் அடையாளம் இருக்குது, கழித்தல். இங்கே ஐந்துங்கிறது கூட்டல். அப்போ நான் கூட்டலையும் கழித்தலையும் பெருக்கினா நமக்கு கழித்தல் தான் கிடைக்கும். இப்போ நம்பர் பெருக்குங்க, ஐ மூணா பதினஞ்சு. அடுத்து லெட்டர்ஸ் எதாவது இருக்குன்னு பார்த்தா இங்கே எல்லாம் மாறி. அப்போனா இங்கே ஒரே ஒரு மாறி தான் இருக்குது, எக்ஸு. அதை மட்டும் போட்டுக்கோங்க, பதினைந்து எக்ஸு. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது, அதை பெருக்கும்போது பத்து எக்ஸ் ஒய் மைனஸ் பதினைந்து எக்ஸ். முதல் சம் முடிஞ்சது. அடுத்து இரண்டாம் சம்பா, மைனஸ் இரண்டு பி பிராக்கெட் ஐந்து பி அடுக்கு இரண்டு மைனஸ் மூணு பி ப்ளஸ் ஏழு இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை வெளியே இருக்கிற இரண்டு மைனஸ் ரெண்டு பியை கொண்டு போய் உள்ளே பெருக்க போகிறோம். இப்போ இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள், மாறி எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்காப்பா. அப்போனா நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுக்குகளை கூட்ட வேண்டியதாக இங்கே இருக்கும். சரியா? ஃபஸ்ட் இங்கே மைனஸ் இருக்கு வெளியே. அப்போ நான் உள்ளே இதை கொண்டு போகும்போது ப்ளஸ் இருக்கிறது எல்லாமே ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற ப்ளஸ் எல்லாம் என்னவா மாறும், மைனஸாக மாறும். மைனஸ் இருக்கிறது நமக்கு ப்ளஸ்ஸாக மாறும். சரியாப்பா? அது ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்து நம்பர்ஸை பெருக்கணும். இரண்டாம் வாய்ப்பாடு வச்சு எல்லாத்தையும் பெருக்கணும். சரியாப்பா? இப்போ பாருங்கள், இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்கா. ஐந்து பக்கத்தில் எந்த அடையாளம் இல்லைன்னா இங்கே என்ன இருக்குன்னு அர்த்தம், ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நான் இங்கே இது வரும்போது என்னவா மாறப்போகுது, மைனஸ். சரியாம்மா? ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினா மைனஸ். ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கினா என்ன வரும், இரஞ்சா பத்து. பத்து. இங்கே என்ன இருக்குது, பி, ஒரு பி இருக்குது. மேலே என்ன அடுக்கு இன்னும் எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தம், ஒன்று இருக்குன்னு அர்த்தம். பின்னு அடுக்கு இங்கே ஒன்று, இங்கே பின்னு அடுக்கு மூணு இருக்கா. அப்போ நான் அடுக்கு விதிகள் என்ன பண்ணுவோம், ஏ பவர் எம் பெருக்கல் ஏ பவர் என் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஏயின் அடுக்கு எம் ப்ளஸ் என். அடுக்கு கூட்டிக்குவோமா? அதே ஃபார்முலா. அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்கு கூட்டுவோம்ல. அப்போ நான் பியின் அடுக்கு என்ன வருதுங்க, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூன்று. இப்போ பாருங்கள், கழித்தல் இருக்கு. என்ன சொன்னால் நம்ம மைனஸ் உள்ளே கொண்டு போகும்போது என்ன வரும், மைனஸ் மைனஸ் ப்ளஸ்.
இப்போ மூ ஈர் மூணு ஆறு, நம்பர்ஸை பெருக்கும்போது ஆறு. பி லெட்டர்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு பி இருக்குது, இங்கே ஒரு பி இருக்கா? அப்போ நான் அடுக்குகள் என்ன வரும்? இங்கே இரண்டு. அடுத்து கூட்டல் இங்கே இருக்குது. இங்கே என்ன நமக்கு இருக்குது? வெளியே மைனஸ் வரும்போது என்னவா மாறும்? இங்கே அடையாளம் கழித்தல் அடையாளம் போட்டு ஈரேலா பதினாலு. மாறி எதுவும் இருக்கா? இங்கே எதுவும் இல்லை. அப்போனா இந்த ஒரு பி அப்படியே நம்ம போட்டுற வேண்டியதான். சரியாடாமா? பாருங்கள், அடுக்கு மூன்று அடுக்கு இரண்டு ஒன்று கரெக்டாக வந்துச்சா? ஓகே, இரண்டாம் சம் முடிஞ்சது. அடுத்து மூன்றாம் சம் பாருங்கப்பா. இங்கே வெளியே என்ன இருக்குது? மூன்று எம்என் பிராக்கெட் எம்மின் அடுக்கு மூணு எண்ணின் அடுக்கு மூணு மைனஸ் ஐந்து எம் அடுக்கு இரண்டு என் ப்ளஸ் ஏழு எம்என் அடுக்கு இரண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வெளியே இருக்கிற நம்பர் நமக்கு எப்படி இருக்குன்னா ப்ளஸில் தான் இருக்குது. சரியா? அப்போனா இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற அடையாளம் அப்படியே தான் நமக்கு வரப்போகுது. சரியாப்பா? இப்போ இங்கே மாறி என்ன இருக்குன்னு பாருங்கள். எம்என் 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 எல்லாத்துலேயும் இருக்கான். அப்போனா நம்ம எல்லாத்துலேயும் எம்என் போட்டு அடுக்கு என்ன பண்ண போகிறோம்? கூட்டி கூட்டி எழுத போகிறோம். சரியாப்பா? இங்கே எம்மின் அடுக்கு எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரியாப்பா? சரி, இப்போ இங்கே மூன்றாம் படால இதை நம்ம பெருக்க போகிறோம். இங்கே எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று. மூணாவது எப்படி சொல்லுங்க? ஒரு மூணு மூணு எம். இங்கே எத்தனை இருக்குது? அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கே மூன்று இருக்குது. அப்போ நான் ஒன்றையும் மூணையும் கூட்டினா நமக்கு என்னம்மா வருது? நான்கு. அடுத்து என், எண்ணின் அடுக்கு நான்கு. ஏன்னா இங்கே ஒன்று இங்கே மூன்று இருக்கா? அப்போ நான் கூட்டிக்கிட்டா நாலு. அதே அடையாளம் தான் வரப்போகுது, கழித்தல். மூன்றாம் படம் ஐ மூணா பதினஞ்சு. எம் அடுக்கு என்ன? ஒன்று, இங்கே ரெண்டு. அப்போ நான் கூட்டினா மூன்று. எம் அடுக்கு மூன்று, எண்ணின் அடுக்கு இங்கே ஒன்று, இங்கே எது மேலேனா ஒன்று. அப்போ நான் ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு. அடுத்து கூட்டல் மூவேலா இருபத்தி ஒன்று. எம்மின் அடுக்கு இங்கே ஒன்று இருக்குது, வெளியே எத்தனை இருக்குது? ஒன்று. அது ரெண்டையும் கூட்டினா நமக்கு இரண்டு. அடுத்து என் இங்கே வெளியே ஒன்று, இங்கே ரெண்டு. அப்போ என்னடமா வரப்போகுது? அடுக்கு மூன்று, எண்ணின் அடுக்கு மூன்று. அப்புறம் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? மூன்று எம்மின் அடுக்கு நான்கு எண்ணின் அடுக்கு நான்கு கழித்தல் பதினைந்து எம்மின் அடுக்கு மூன்று எண்ணின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் இருபத்தொன்று எம்மின் அடுக்கு இரண்டு எண்ணின் அடுக்கு மூன்று. ஓகேவாம்மா? அடுத்து நான்காம் சம் பார்ப்போம். நான்காம் சம்பா இங்கே ஒரு மூணு ப்ராக்கெட் இருக்கிறாப்புல கொஞ்சம் பார்க்க பெருசாக இருக்கிறாப்புல இருக்கும், ஆனால் ஈஸி தான். சரியாம்மா? இங்கே நமக்கு என்ன இருக்குன்னா மாறி எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. சரியா? இங்கே எக்ஸ் ஸ்கொயர்ட் ப்ராக்கெட்குள்ளே x plus y plus z plus y squared x plus y plus z plus z squared x minus y minus z. ஓகேவா? இப்போ நமக்கு வெளியே இருக்க எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது. சரியா? அப்போ நான் ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற அடையாளத்தை அப்படியே தான் வச்சு எழுத போகிறோம். இப்போ இந்த இதில் லெட்டர் நம்பர்ஸ் நமக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே மாறி தான் இருக்குது, லெட்டர்ஸாக தான் இருக்குது. சரியாப்பா? இப்போ பாருவோம், இங்கே எது அடிமானம் சமமாக இருக்கோ அது மட்டும்தான் நமக்கு அடுக்கு கூட்டுறாப்புல இருக்கும். மற்றதெல்லாம் அது கூட போய் அது ஜாயிண்டாக எழுதுறாப்புல தான் இருக்கும். பாருங்கள், இங்கே ஃபஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கா, எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போனா இது ஒத்த உறுப்புகள் தானேப்பா. அப்போனா அடுக்குகள் என்ன, அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்கு என்ன பண்ணுவோம், கூட்டிக்கலாம். இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போனா கூட்டினா எக்ஸின் அடுக்கு மூன்று. அடுத்து ப்ளஸ் இதை அப்படியே சேர்த்து எழுதுருங்க, எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய், அடுத்து ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இஜெட். முடிஞ்சுதான். இதை அப்படியே நம்ம பெருக்க முடியும். இதுன்னா அது ஒத்த உறுப்புகள் கிடையாது, வெவ்வேறு உறுப்புகள். அப்போனா இதை என்ன பண்ணோம், அப்படியே பெருக்கி எழுதிடும். அடுத்து ப்ளஸ் இங்கே பாருங்கள், ஒய் ஸ்கொயர்டு, இங்கே ஒய் இருக்குது, அது மட்டும் தான் நமக்கு என்ன பண்ணுவோம், அடுக்கு கூட்டுவோம். மற்றதெல்லாம் அது கூட ஜாயிண்ட் எழுத வேணும். இங்கே y squared x plus y power அடுக்கு ரெண்டு, இங்கே ஒன்று பார்க்கும்போது என்ன வரும், மூன்று. அடுத்து ஒய் ஸ்கொயர்டு இஜெட். அடுத்து பார்ப்போம், இஜெட் கொண்டு ஸ்கொயர்டு கொண்டு போய் பெருக்கும்போது என்ன வரும், இஜெட் ஸ்கொயர்டு எக்ஸ் மைனஸ், ஏன்னா ப்ராக்கெட்குள்ள அடையாளம் அப்படியே தான் வரும், ஏன்னா வெளியே நமக்கு கூட்டல் தான் இருக்குது. அப்போ நான் இங்கே இஜெட் ஸ்கொயர்டு ஒய் கழித்தல் இஜெட்டின் அடுக்கு இங்கே ரெண்டு, இங்கே ஒன்றே கொண்டு என்னவாமா வரும், மூன்று. இது பாருங்க, இதில் நமக்கு ஒத்த உறுப்புகள் எதுவுமே கிடையாது. இதை நம்ம அப்படியே தான் வச்சிட வேண்டியதாக இருக்கும். சரியாம்மா? இப்போ நம்ம அழகாக வரிசையை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸின் அடுக்கு மூன்று ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு மூன்று மைனஸ் இஜெட்டின் அடுக்கு மூன்று. சரியாப்பா? அடுத்து ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய், அடுத்து plus x squared z plus y squared x plus y squared z, அடுத்து plus z squared x minus z squared y. Okay, தேங்க்யூம்மா.